காலம் பல கடந்தாலும் இருளின் சக்தி மீண்டும் எழும்புகிறது. அசுரபூபதி பெரும் மாயாஜால சக்தி கொண்டவன் உலகை தன் காலடியில் கொண்டு வர துடிக்கிறான். அவனின் வாரிசு அசுரகோடிரன் இன்னும் கொடூரமானவன். அவன் கர்ஜனை பூமியை நடுங்கச் செய்யும். மனிதர்களின் அழுகுரல் விண்ணை எட்டுகிறது. ஆனால் நம்பிக்கை ஒருபோதும் மரிப்பதில்லை. நீதி காக்க அக்னிவீரன் பிறக்கிறான். அவன் உடலிலும் மனதிலும் அசாத்திய சக்தி நிரம்பி வழிகிறது. வீரமும் ஞானமும் அவனுடன் இணைந்தே வளர்கின்றன. தீய சக்திகளை அழிக்க துணிச்சலான நண்பர்கள் அவனுடன் இணைகிறார்கள். முதல் சவால் மாயாசுரனின் மாய வலையில் அகன்றது அக்னிவீரன் குழு. மாயை வலிமையானது. ஆனால் அக்னிவீரன் மனம் தளரவில்லை. மின்னல் வேகத்தில் செயல்பட்டு மாயையின் மூலத்தை அழிக்கிறாள் மின்னல். மாயாசுரன் வீழ்ந்தான். இது போரின் ஆரம்பமே. காத்திருங்கள் அடுத்த எபிசோடுக்கு.